கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ் சார், வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் மதுரையில வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வழக்கறிஞர் மாநாடு வந்து போட இருக்காங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை வந்து பாதுகாப்புன்னு சொல்லிட்டு 2024 தேர்தலில் அரசியலமைப்பு சட்டம் தான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் பல பிரச்சாரங்கள்லாம் இருந்தது. விசிக வந்து தொடர்ந்து பல கட்ட மீட்டிங் பேரணிகள்லாம் நடத்துனாங்க. தற்போது என்ன தேவை வந்திருக்கு?
தோழர், இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க அரசியலமைப்பு சட்டம் வந்து மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு.
ஓகே.
இந்தியாவே ஆபத்துல இருக்கு, இந்திய மக்கள் ஆபத்துல இருக்காங்க, எல்லாருமே இன்னைக்கு ஆபத்துல இருக்காங்க. இந்தியால யாருங்க நிம்மதியா வாழல.
ஓகே.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியல் களத்துல பாஜக, RSS, Modi, Amit Shah, இந்த பார்ப்பன சனாதன சங் பரிவார் கும்பல், ஜாதி வெறி மதவெறி கும்பலை எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்கள் தான். விசிகா தான், விசிகா தோழர்கள் தான். அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஓகே.
எந்தவித சமரசமும் இல்லாம பணம், பதவி, அதிகாரம் அவ்வளவு ஆசை காமிக்கிறான் பாஜக RSS. யாருக்கு? தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு, விசிகாக்கு, விசிகா தோழர்களுக்கு. எதற்குமே காம்ப்ரமைஸ் ஆகாம ஒரு பாலிடிக்ஸ், ஒரு எத்திக்கல் பாலிடிக்ஸ் பண்றாங்கன்னா அது விசிகாவும் தோழர் திருமாவளவன் அவர்களும் விசிகா தோழர்களும் தான். ஏன்னா பாஜக RSS வந்து இன்னைக்கு வந்து அவனுக்கு எதிரி என்பது வந்து இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம், புரட்சியாளர் doctor Ambedkar.
ஓ
Congress, communist, DMK, India கூட்டணி, எதிர்கட்சிகள், ராகுல் காந்தி எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. அவங்க அதெல்லாம் சீரியஸாவே எடுத்துக்கல. அவங்க இப்ப சீரியஸா எதிரியா பாக்குறது யாரு தெரியுமா?
ம்
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரையும்.
ஓகே.
எல்லா பட்டியல் சமூக தலைவரும் விலை போயிட்டாங்க. சிராக் பஸ்வானு, லோக் ஜனசக்தி, ராம்விலாஸ் பஸ்வானு, ராம்தாஸ் அத்தல்வலே, எல்லா கட்சிகளுமே இந்தியா முழுக்க எல்லா தலித் சமூக தலைவர்களும் பட்டியல் சமூக தலைவர்களும் இன்னைக்கு விலை போயிட்டாங்க. RSS, பாஜக, SC ST தலைவர்கள் எல்லாருமே இன்னைக்கு இந்தியா வரலாற்றுல, இந்திய அரசியல் களத்துல பட்டியல் சமூகம் சொல்லக்கூடாது, எல்லா சமூகத்துக்கும் பொது தலைவர் தான் தோழர் திருமாவளவன் அவர்கள். எல்லா பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை, எளிய, நலிந்த, விளிம்பு நிலை சாமானிய மக்களுடைய தலைவராக தான் தோழர் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார். அப்படி அந்த சமூகத்தோட ரெப்ரசன்டேட்டிவா இருந்து விலையே போகாத ஒரே தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்கள் தான். இப்ப அதை வந்து என்னன்னா, ஏன் இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க விசிகா, தோழர் திருமாவளவன் அவர்கள் ஏன் இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க? சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கம் நடத்துறாங்க, விசிகா வழக்கறிஞர்கள் சங்கம் நடத்துறாங்க, இந்தியா கூட்டணி வழக்கறிஞர்கள் சங்கங்களும் வந்து நம்ம ஆதரிக்கிறோம் அதை.
ஓகே.
ஏன் நாங்க தோழர் திருமாவளவன் அவர்களை, விசிகாவை, விசிகா தோழர்களை இந்த களத்துல, இந்த போராட்ட களத்துல ஆதரிக்கிறோம்னா, பாஜக, RSS, சனாதன சங் பரிவார், ஜாதிவெறி மதவெறி கும்பலை சமரசமின்றி களத்துல அவங்க போராடுறாங்க. அதனால நாங்க துணை நிற்கிறோம், வழக்கறிஞராகிய நாங்க துணை நிற்கிறோம்.
ஓகே.
எப்படின்னு கேளுங்க. இன்னைக்கு வந்து இதுவரைக்கும் இந்திய வரலாற்றுல தோழர், நீங்க எமர்ஜென்சி ஓகே நான் ஒத்துக்கிறேன், அப்ப இந்திய அரசியல் சட்டம் வந்து ஆபத்துல இருந்தது. அப்புறம் இந்திரா காந்தி அதை வருந்தினாங்க. அப்புறம் அதுல இருந்து வந்து அவங்க வேற பாதையை எடுத்து ஜனநாயக பாதைக்கு அவங்க திரும்பினாங்க. இந்திரா காந்தி அவங்க பிள்ளையை ஒத்துக்கிட்டு தான் அவங்க திரும்பினாங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
Okay.
India is sovereign socialist secular democratic republic. India என்பது ஒரு மதசார்பற்ற ஜனநாயக குடியரசுன்றதை அவங்க வந்து கரெக்ட் பண்ணாங்க. மதசார்பற்ற நாடுன்னு கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி, அதில் மாற்றுக்கிறது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து பண்ணாங்க.
இப்ப அதுக்கு அடுத்து இந்திய வரலாறுல இதுவரைக்கும் சந்திக்காத ஒரு அச்சுறுத்தல அரசியலமைப்பு சட்டம் வந்து இப்ப 2025ல 2014ல இருந்து மோடி என்னைக்கு பிரதமர் ஆனாரோ அன்னைக்கே நாடு சர்வநாசம் ஆயிருச்சு. இந்தியாவோட அரசியல் சட்டம் ஆபத்துக்குள்ளாயிருச்சு. அப்ப அந்த ஆபத்தை தடுப்பது யார்? இந்தியால விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தோழர் திருமாவளவன் அவர்கள், விசிகா தோழர்கள் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. இதுதான் உண்மை. இந்தியாவே நான் சொல்லிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டுல கிடையாது, இந்தியா முழுக்க. அப்ப இப்ப எப்படின்னா தோழர், அந்த அரசியலமைப்பு சட்டத்தோட பிரியாம்பிள்ன்ற அந்த முகப்புரையை சிதைக்க பாக்குறாங்க.
ஓகே.
அதை வந்து அமெண்ட் பண்ணணும். ஹிந்து நேஷன், ஹிந்து ராஷ்டிரா, ஹிந்து தேசமா மாத்தணும்னு பாக்குறாங்க. அகண்ட பாரதம்ன்றாங்க. எப்படி நான் என்ன சொல்றேன்னா, India, Pakistan, Afghanistan, China, Nepal, Bangladesh, Sri Lanka எல்லாத்தையும் கவரப் பண்ணி அகண்ட பாரதம்ன்றேன். அது நடக்கிற காரியமா? சர்வதேச சட்டம் உன்னை விடுமா அதை பண்றதுக்கு? அந்த அறிவு இருக்கா அவங்க சங்கி பயல்களுக்கு, இந்த பார்ப்பன கும்பலுக்கு, இந்த பிஜேபி RSS காரங்களுக்கு அறிவு இருக்கா? மோடி அமித்ஷாக்கு அறிவு இருக்கா? முதல்ல பண்ண முடியுமா அதை? இந்த நாடெல்லாம் சேர்த்து டிக்ளேர் பண்ணிருவியா அகண்ட பாரதம்னு? நடக்குமா அது? அப்ப என்னன்னா, அந்த பார்ப்பனிய கருத்தியல், சனாதன கருத்தியல், மனு தர்ம கருத்தியல், சங் பரிவார் கருத்தியல், மனுஸ்மிருதி, இதற்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கும் தான் அப்ப போர் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த போர்ப்படை தளபதியாக, மா வீரனாக, போராளியாக நின்று சமர் செய்பவர் யாரு? தோழர் திருமாவளவன் அவர்கள் தான். அதனால நீங்க புரிஞ்சுக்கணும். மத்த அரசியல் கட்சி பண்ற பாலிடிக்ஸ் வேற, விசிகாவும் தோழர் திருமாவளவன் அவர்கள் பண்ற பாலிடிக்ஸ் வேற. இதை நம்ம தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க இந்த மாநாடை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நாளை வந்து பாத்தீங்கன்னா தோழர், பல்லாயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் நாங்க ராஜா முத்தையா மன்றம் மதுரையில கூட போறோம், ஜனநாயகத்தை காப்பதற்காக, இந்திய அரசியல் சட்டத்தை காப்பதற்காக. அப்புறம் அரசியல் சட்டம் நாள் வந்து நாளைக்கு வருது, நவம்பர் 26, 2025. அதுக்காக தான் அந்த மாநாடை கூட்டியிருக்கிறாங்க.
ஓகே.
அப்ப இதுல இருந்து என்னன்னா, அதுல இன்னொரு தலைப்பையும் சேர்த்திருக்கிறோம். என்ன தலைப்புனா, SIR என்பது தேர்தல் ஆணையம் இந்திய ஒன்றிய பாஜக பாசிச அரசுடைய கூட்டு சதி, மோசடி சதின்றதை நம்ம அந்த தலைப்புல சேர்த்திருக்கிறோம். ஏன்னு கேளுங்க, இன்னைக்கு அவன் என்ன பண்றான்னா தோழர், நீதித்துறையும் திருடுறான். இந்திய ஜனநாயக அமைப்புகளாகிய தேர்தல் ஆணையத்திலிருந்து எல்லா அமைப்புமே, ED, IT, enforcement directorate, executive, legislative, judiciary எல்லாத்தையுமே திருடிட்டான்.
ஓகே.
பாஜக அரசு சங்கி கும்பல், பார்ப்பன கும்பல், மோடி அமித்ஷா கும்பல். அப்ப இது எவ்வளவு பெரிய பேராபத்துன்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தோழர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் இந்த சனாதன சூழ்ச்சிகளை, இந்த ஆரிய சூழ்ச்சிகளை, இந்த பார்ப்பனிய சூழ்ச்சிகளை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துறாரு. எப்படி ஜாதி வெறி மத வெறியை தூண்டி அவன் எப்படி நம்மளாம் வேட்டையாடுறான், நம்மளை எப்படி பிரிக்கிறான், பிரித்தாளுற சூழ்ச்சியை பண்ணி எப்படி நாடை நாசமாக்குறான்னு வெளிப்படுத்துறாரு. அப்ப தோழர் சொல்றாரு, பல இடங்கள்ல சொல்றாரு என்னன்னா, SIR எவ்வளவு பெரிய ஆபத்து, எலக்ட்ரல் ரோல்ஸ்ல சேஞ்ச் கொண்டு வர போறான். வாக்கு அந்த லிஸ்ட்ல இருந்து, ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர்கள், கிறிஸ்தவர்கள், பட்டியல் சமூகம், பெண்கள், முதல் தலைமுறை ஓட்டர்ஸ், திமுக ஆதரவான ஓட்டர்ஸ், அம்பேத்கரைட், பெரியாரிஸ்ட், மார்க்சிஸ்ட், இந்தியா கூட்டணி ஆதரவு ஓட்டுகள், திமுக ஆதரவான ஓட்டுகள், விசிக ஆதரவான ஓட்டுகள், கம்யூனிஸ்டுக்கு ஆதரவான ஓட்டுகள், இந்த மாதிரி எதிர்கட்சி ஓட்டை ஃபுல்லா சிதைக்கிறான், தூக்குறான். இவங்களை ஃபுல்லா தூக்கிட்டீங்கன்னா எப்படி எங்க ஃபேர் எலெக்ஷன் நடக்கும், நேர்மையான தேர்தல் எப்படி நடக்கும்? இதைத்தான் விசிகா தோழர்கள், தோழர் திருமாவளவன் அவர்கள், எதிர்கட்சியினர், இந்தியா கூட்டணி எல்லாருமே கேட்கிறோம். எப்படி நடக்கும்? நீங்க தேர்தல்னா நீ என்ன பண்ணணும்? ஒரு ரேஸ் வைக்கிற, போட்டி வைக்கிறேன்னா காலை உடச்சு நீ எப்படி ஓட விடுவீங்களே? நேர்மையா நீங்க ஆம்பளையா இருந்தா பாஜக, RSS, Modi, Amit Shah நான் கேட்கிறேன், சங்கி கும்பல கேட்கிறேன், நேர்மையா நீ தேர்தல் நடத்து, ஜெயிச்சு காமி, உன்னை நான் ஒத்துக்கிறேன். நீ ஃப்ராடு தனம் பண்ண பாக்குற. எஸ்ஐஆர் முழுக்க முழுக்க ஃப்ராடு தோழர். 1.5 கோடி பேர் ஓட்ட தூக்க போறேன் தமிழ்நாட்டுல. இப்ப அதுக்கு தான் நாளைக்கு அந்த நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை பாத்தீங்கன்னா மெயினா அதுக்கு தான். அப்போ 1.5 கோடி பேர் தூக்குறான். தூக்கிட்டு என்ன பண்ணுவான்? இவிஎம்லயும் ஃப்ராடு பண்ணுவான். தூக்கிட்டு ஃப்ராடு பண்றான். ஓட் லிஸ்ட் வந்து பலாயிரம் பேர் தூக்கிடுறான்.
ஓகே
பீகாரிகள் இன்னைக்கு சொல்லுது, அந்த election commissioner, Tamil Nadu election commissioner அந்த பொம்பளை செலெக்ஷன், அந்த பொம்பளை சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, பீகார் வாக்காளர்கள் நாங்க சேர்க்க போறோம் தமிழ்நாடு ஓட்டர்ஸ் லிஸ்ட்னா என்ன அர்த்தம் அது? இது என்ன அர்த்தம் நான் கேட்கிறேன். 869 பேர் அப்ளை பண்ணிருக்காங்கன்னு சொல்றேன். இன்னைக்கு 869 பேர், இன்னும் போக போக நிறைய பேர் அப்ளை பண்ணுவான். மறைமுகமா பூத்துறாங்க பீகார் ஓட்டர்ஸ். அப்ப வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டை ஆளணுமா? தமிழை தமிழ்நாட்டை ஆளக்கூடாதா? யோசிச்சு பாருங்க நீங்க. வட இந்தியர்களை கொண்டு வந்து பூத்துறான் தோழர். ஒவ்வொரு தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான ஓட்டு வரப்போகுது வட இந்தியர்கள் ஓட்டு. அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? திமுக ஓட்டு போடுவான், இந்தியா கூட்டணி ஓட்டு போடுவான், அவன் பாஜக தான் ஓட்டு போடுவான். அப்போ ஒரு சோசியல் இன்ஜினியரிங் பண்றாங்க பீகாரிகளை கொண்டு வந்து. இப்ப நாளை பண்ணி இன்னும் ஒரு சில ஆண்டுகளுக்கு, இன்னும் சொற்ப ஆண்டுகள், சொற்ப நாட்கள், சொற்ப மாதங்களுக்குள்ள வட இந்தியாக்காரன் தமிழ்நாடு சிஎம் ஆவான், எம்எல்ஏ ஆவான், எம்பி ஆவான். வட இந்தியாக்காரன் பீகார்காரன் வருவாங்க, வந்து நாட்டம் பண்ணுவான். எப்படி தமிழீழ பகுதியில தமிழர்கள் அடிச்சு துரத்துனாங்க சிங்களர்கள், அதே நிலை தமிழ்நாட்டுல வரும். வட இந்தியர்கள் தமிழர்கள் அடிச்சு துரத்துவான். சொந்த மண்ணிலே நம்ம அகதியாகும் தமிழர்கள், மறந்துடாதீங்க அதை நீங்க. அதற்கான சதிதான் அந்த எஸ்ஐஆர், அந்த எலெக்ஷன், அந்த அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்.
ஓகே
இதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, இந்த நுட்பமா புரிஞ்சுக்கோங்க இந்த விஷயத்த. இதை விழிப்புணர்வு கண்டிப்பா நம்ம ஏற்படுத்தி தீரணும். அதுக்கு தான் திருமாவளவர்கள் வந்து முன்னெடுத்திருக்காரு இந்த நிகழ்ச்சியை.
ஓகே.
இதற்கு வழக்கறிஞர்கள் ஆதரவு தெரிவிக்கணும், ஜனநாயக சக்திகள் ஆதரவு தெரிவிக்கணும். அம்பேத்கரை, பெரியாரிய, மார்க்சிய கருத்திலே உள்வாங்கிய அனைத்து மக்களும், இளைஞர்களும், மாணவர்களும், பெண்களும் எல்லாருக்கும் ஆதரவு தெரிவிக்கணும். படித்தவர்கள், பட்டதாரிகள், எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட முற்போக்கு சிந்தனையாளர்கள் ஆதரவு தெரிவிக்கணும், பகுத்தறிவாளர்கள் ஆதரவு தெரிவிக்கணும். அப்ப என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க, இந்த எஸ்ஐஆரே பாத்தீங்கன்னா இதுதான் கான்ஸ்பிரசி. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதித்திட்டமே இதுதான். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமா அதுதான் அந்த மாநாடு மெயினா அஜெண்டாவே அதுதான்.
ஓ, அதனாலதான் அரசியலமைப்பு பாதுகாப்புன்னு சொல்றாங்களா? ஓ,
இப்ப என்னன்னா தோழர், எஸ்ஐஆர்ல திருடிடுவானா, 1.5 கோடி பேரை தூக்கிடுவானா, இவிஎம்லயும் விளையாடுவானா பூந்து, என்ன தோழர்?
3 சதி திட்டம் நடக்க போதா?
ஆமா, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பல இடத்துல வந்து ஓட்டை செட் பண்ணி வச்சிருவான்.
ஓ ஓ
25,000 ஓட்டு செட் பண்ணி வச்சிருவான். 25,001, 25,002 பாஜக கவுண்ட் ஏறிக்கிட்டு இருக்கும். நீங்க 25,000 ஓட்டை பீட் பண்ணாதான் நீங்க அங்க வின்னே பண்ண முடியும். பல தொகுதிகள் 41 தொகுதி பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து பணம் போட போறாங்க எல்லா அக்கௌண்ட்லயும். பாஜக பணம் கொடுக்க போறேன். பணம் கொடுப்பானா, ஓட்டர்ஸை தூக்குவானா? நான் சொன்ன லிஸ்ட் ஆஃப் ஓட்டர்ஸ், சிறுபான்மையினர், பெண்கள், பட்டியல் சமூகம், முதல் தலைமுறை பட்டதாரி ஓட்டர்ஸ், இந்தியா கூட்டணி ஓட்டர்ஸ், திமுக ஓட்டர்ஸ், எதிர்கட்சி ஓட்டர்ஸ் எல்லாம் தூக்கிடுவானா? 1.5 கோடி பேர் தூக்கிடுவானா? அதுக்கடுத்து பணம் கொடுப்பானா? இவிஎம்ல ஃப்ராடு பண்ணுவானா? ஓட்டை செட் பண்ணி வைப்பானா? இப்ப இது என்ன சொல்றது? இப்ப என்ன தேர்தல் நான் கேட்கிறேன்.
ஓகே.
அப்ப இந்த தேர்தலே 2026 மோசடி தேர்தல் நடக்க போகுது. அப்ப இது எதுக்கு யாரு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கா? திருமாவளவன் மட்டும்தான் குரல் கொடுக்கு. நான் கடந்த ஒரு 2 வாரமா பாத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா மேடைகளையும் அவர் அதை பத்தி பேசுறாரு.
நேற்றைய கூட சென்னையில பெரிய ஆர்ப்பாட்டமா.
பெரிய ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு காலைல.
ஓகே.
இன்னைக்கு காலைல ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு சென்னையில, எழும்பூர்ல, ராஜரத்னம் ஸ்டேடியத்துல. அப்ப பாருங்க, எவ்வளவு வந்து முன்னெடுக்கிறார் தொல் திருமாவளவன் அவர்கள். விசிகா தோழர் தானே முன்னெடுக்கிறாங்க. அப்ப பாஜக, RSS, சனாதன சங் பரிவார் கும்பல், மதவெறி சாதிவெறி பார்ப்பன கும்பல், இந்த வலதுசாரி கும்பலுக்கு, மோடி அமித்ஷா கும்பலுக்கு எதிரி என்பது இந்திய அரசியல் சட்டமும் புரட்சியாளர் அம்பேத்கரும் தோழர் திருமாவளவன் அவர்களும் விசிகாவும் விசிகா தோழர்களும் தான். அப்ப இன்னைக்கு களமாடக்கூடிய நம்முடைய எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு, விசிகாவுக்கு, விசிகா தோழர்களுக்கு நாம் அனைவரும் ஆதரவு கரம் நீட்ட வேண்டும். இதுதான் என்னுடைய கோரிக்கை.